BakthiGlitz channel நேயர்களுக்கு அடியனுடைய பாதம் பணிந்து வணங்குகின்றேன். எங்களுக்கு இரு கண்களைப் போல, என் உயிரைப் போல எங்களுக்கு நேயர் பெருமக்கள் மிக ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்து வந்துள்ளீர்கள். இதை தொடர்ந்து செய்வதற்கு உங்கள் பாதம் பணிந்து இன்று மிக நாட்களாக வெகு அன்று மிக நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ஒரு மகத்தான அரைச்சமாகவே அரைக்கக்கூடாது இல்லைங்களா, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் இல்லைங்களா? காலம் அப்படி போயிட்டு இருக்குதுங்களா? அதனால் இந்த தடவை உங்களுக்கு 29.3.2025க்குள் இதை தாங்கள் செய்ய தவறினார் ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுன்னா யார் ஆண்டவன்? நம்மை இயக்கக்கூடியவன் ஆண்டவன். யார் ஆண்டவன்? நம்மளுக்கு அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடியவர் ஆண்டவன். அப்படிப்பட்டவரை நம்ம மறக்கலாகாது இல்லைங்களா? அப்போ 2025 முதல்ல மேச ராசிக்கு நம்ம பார்க்க போகிறோம். அப்போ மேசராசிக்கு இப்போ நமக்கு எப்படி இருக்கும்? அப்போ மேசராசிக்கு சனீஸ்வரர் நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுப்பார். எப்போ? 30/3/2029 25 வரை. 29க்கு தான் நான் 29 சொல்லிட்டேன். 29/3னா 30ன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 30 வரை மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் நீச்சம்னு நினைக்காதீங்க. உங்கள் ராசிநாதன் நீச்சம் நினைக்காதீங்க. நீசப்பங்க ராஜ யோகமாக தான் மாறுறாருன்னு உங்களுக்கு நான் பலமுறை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதனால நிச்சயமாக மேசராசி நேயர்களுக்கு இந்த 30/3 ஒரு மகத்தானதாக மாறும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? கண்டிப்பாக இந்த மாதத்திற்குள்ளாக இந்த 29/3/25க்குள் கண்டிப்பாக உங்களுடைய சுருக்கமாக இந்த வளவல் குழலுப்பே வேண்டாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வழிபாடு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளையார் வழிபாடு, இவங்களை மட்டும் குலதெய்வத்துக்கு 5 விளக்கு போடுங்க, இழுப்பெண்ணெயில் போடுங்க. அதை கண்டிப்பாக செய்ய மறக்காதீங்க. கண்டிப்பாக மறிக்கொழுந்து மனோன்மணியம் மலர், மனோன்மணியம் கிடைக்காது, மறிக்கொழுந்து வந்து வாசம் பண்ணுங்க. அதை போட்டு நல்லா வணங்கிக்கோங்க. அதுக்கடுத்தது குலதெய்வத்தை வணங்கிட்டீங்களா, அதுக்கடுத்து பிள்ளையார். பிள்ளையாருங்கிறது உங்களுக்கு ஏகப்பட்ட மந்திரங்கள், ஏகப்பட்ட பாராயணங்கள், ஏகப்பட்ட பதிகங்கள் இருக்கின்றன. அதில் மிகவும் உயர்ந்தது இந்த கஷ்டப்படுறவங்களுக்கு யாருக்கு? மேசராசி, கடகராசி, இனி வரக்கூடிய சிம்ம ராசி, இனி வரக்கூடிய கும்பராசி, நீ வரக்கூடிய மீன ராசி, இவங்க எல்லாத்துக்குமே விநாயகருடைய காரிய சித்தி மாலை, விநாயகருடைய காரிய சித்தி மாலை அவருடைய அனுகிரகம் அன்றி உலகில் எல்லாமும் நடக்காது. எனவே தயவு செய்து அந்த அனுகிரகத்தோட விநாயகர் வழிபாடை நல்லா வணங்குங்க. இதை தவறவே தவறாதீங்க மேசராசி நேயர்கள். ஏன்னா 33க்கு மேலே உங்கள் வயதை பார்த்துக்கோங்க, உங்கள் வயதை பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது உங்களுடைய தசாபுத்தி. இப்போ நாங்கள் சொல்கிறது எல்லாமே பொதுவான கருத்துக்கள், பொதுவான ப்ரிடிக்ஷன் தான். உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. எனவே மேசராசி நேயர்களுக்கு இப்போ குலதெய்வம் சொல்லியாச்சு, பிள்ளையார் சொல்லியாச்சு, ஆஞ்சநேயர் இந்த சனீஸ்வரன் சம்பந்தப்பட்ட இந்த வரக்கூடிய எதிர்காலத்தில் வரக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக சந்திர திசையில் சனி புத்தியா, சந்திர திசையில் ராகு புத்தியா, சந்திர திசையில் கேது புத்தியா, குரு திசையில் புதன் புத்தியா, சூரிய திசையில் சுக்கிர புத்தியா, இதை நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். இதை நினைவுபடுத்தி கொண்ட இந்த மேற்கண்ட நேரங்களில் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி நேரங்களில் திருமணத்தை கூட தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். அந்த அளவுக்கு மிகவும் கடுமையான பகை, அந்த விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்ட பகை. அந்த பழமொழி கிராமத்தில் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அன்னையை பற்றாம திண்ணையப்ப காளியாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இதனுடைய பலன். அந்த அளவுக்கு கொடூரமான பகை. அப்போ உங்களுடைய தசாபுத்தி, உங்கள் லக்கணம், உங்களுடைய ராசிக்கு மேச ராசிக்கு உங்களுடைய ராசி அதிபதி நீச்சம், அது நமக்கு தெரியுது. ஏன்னா மேச ராசியை பற்றி சொல்கிறோம், அப்போ நீச்சம்னு தெரியுது. அப்போ 2க்குரிய சுக்கிரன் இங்கே இருக்கார், 2க்கும் 7க்குரிய சுக்கிரன் இங்கே இருக்கார், 3க்கும் 6க்கும் இருக்கக்கூடிய ருணம் சத்துருஸ்தானத்துக்குரிய புதன் எங்கே இருக்கார். எல்லாத்தையும் அனுசரிக்கணும். அப்படி அனுசரித்து வந்தால் நிச்சயமாக மேசராசி நேயர்களுக்கு இந்த 29/3/2025க்குள் மிக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். தயவுசெய்து இதை நீங்கள் மறக்காதீங்க. மேலும் மேசம், சிம்மம், கடகம், சிம்மம், கும்பம், மீனம் இவங்களுக்கு கருங்குவளை மலரையும் வன்னி இலையும் எப்போதுமே நீங்கள் மறக்காதீங்க. கருங்குவளையும் வன்னி இலையும் எந்த காலத்திலையும் எப்போதும் மறவாமல் ஈஸ்வரன் சனீஸ்வரனுக்கு நீங்கள் வன்னி இலையும் போடலாம், பிள்ளையாருக்கு வன்னி இலையில மாலையும் கட்டி போடலாம். இதை செஞ்சுட்டு வந்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய தொழில், உங்களுடைய ரியல் எஸ்டேட்டு, உங்களுடைய பொறியியல் சம்மந்தப்பட்டது, உங்களுடைய வெளிநாடு சம்மந்தப்பட்டது, உங்களுடைய திருமணம் சம்மந்தப்பட்டது, புத்திரபாகியம் சம்மந்தப்பட்டது, அத்தனைக்கும் ஒரு நல்ல விமோச்சனம், அத்தனைக்கும் நல்ல ஒரு எதிர்காலம், அத்தனைக்கும் நல்ல ஒரு குறிக்கோளாக உங்களை வந்து கேட்குங்க. உங்களை வந்து கேட்கும். ஐயா சொல்லியிருக்காங்க, சுவாமிஜி சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் அப்போ நமக்கு இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. நிச்சயமாக இதை செஞ்சு கொண்டு வந்தால் இந்த 30/3 29ன்னு வேண்டாம், 29ன்னா ஒரு நாள் நமக்கு அள்ளி கொடுக்க போகிறதில்ல.
என்றைக்குமே சனீஸ்வரர் மெதுவாக தான் பல நன்மை செய்வார். தீமையை செய்தாலும் அந்த மாதிரி தான் செய்வார். அப்படி செய்து வந்தால் மேசராசி நேயர்களுக்கு 2029 ஒரு மகத்தானதாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.